Welcome viewers. அது ஜூலை மாதம் 28ஆம் தேதி 2024 காஞ்சிபுரம் மாவட்டம் சோமங்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமகள் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரிலிருந்து சக்திவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 46 வயது மதிக்கத்தக்க நபர் தன்னுடைய தம்பியான தங்கவேல் 44 வயது மதிக்கத்தக்க அவருக்கு கால் பண்றாரு. அவ்வாறு கால் பண்ணும்போது தங்கவேலுடைய மனைவியான விமலா ராணி அந்த ஃபோன் வந்து அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகனுக்கு இப்போ ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ஆகையினால் இப்போ எங்களால் பேச முடியாது, பிறகு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறாங்க. 2 நாள் போகுது. கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி திரும்ப என்ன பண்ணுறாருன்னா, சக்திவேல் தன்னுடைய தம்பியான தங்கவேலுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணால் ஒரு 2 ரிங்கு போகுது, பிறகு சுவிட்ச் ஆஃப்னு ஆகுது. சரி, ஏதாவது பிஸியாக இருப்போம் போல அப்படின்னு திரும்ப மறுநாள் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி திரும்ப கால் பண்ணுறாரு, அப்படின்னு சுவிட்ச் ஆஃப்னே வருது. இதனால சந்தேகம் அடைந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய தம்பியோடைய வீட்டாண்ட போயிட்டு பார்க்குறாரு. பார்த்ததுமே அப்படியே அவருக்கு ஒரே ஷாக் ஆகுறாரு. ஏன் அப்படின்னா, அவருடைய வீடானது பூட்டப்பட்ட நிலையில் வீடு எல்லாமே ஒரு அலங்கோலமாக இருக்கிறத பார்த்து அக்கம் பக்கத்தில் போயிட்டு அவர் விசாரிக்கிறார், என்ன ஆச்சு, இவங்க யாருமே காணோம், எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு அங்கிருந்து அக்கம் பக்கத்தினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய தம்பியை நாங்கள் ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பார்க்கல, ஆனால் அவங்களுடைய தம்பியுடைய ஒய்ஃபு 1ஆம் தேதி கூட இருந்தாங்க, இன்னைக்கு தான் காணோம், அவங்க எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க அந்த வீட்டில் இருக்கும்போதே என்னவோ அவங்க ஒரு சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணல, ஏதோ ஒரு வருத்தத்திலையும் ஒரு கோபத்திலையும் இருக்கிற மாதிரி அவங்களுடைய முகம் இருந்தது. ஆகையினால் தான் இந்த வீடு வாசல் கூட அவங்க பெருகவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அக்கம் பக்கத்தினர் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே சக்திவேல் உடனே இன்னும் இருக்கக்கூடிய அவங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் கால் பண்ணி கேட்கிறாரு. அங்க தங்கவேல், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகன் இவங்க யாராவது அவங்க வந்தாங்களா, இவங்க 3 பேர் எங்கன்னா வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எங்க கேட்டுமே வரல வரல அப்படின்ற தகவல் வர உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னுடைய தம்பி, என்னுடைய தம்பியினுடைய மனைவி, அவனுடைய மகன் இவங்க 3 பேரையும் காணும் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து அவர் ரேஸ் பண்றாரு. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள வலை வீச்சு தர்றாங்க. அதே மாதிரி காணவில்லை அப்படின்னு சொல்லி போஸ்டர்லாம் கூட போடுறாங்க. இருந்தாலும் கொஞ்ச நாள் போகுது. அப்ப திடீர்னு பார்த்தா தங்கவேலுடைய மனைவியான விமலா ராணி ஒரு வக்கீல பூச்சி நேரா இவர், அதாவது சக்திவேல் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவனை நான் கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி அருவாள் மணியால வெட்டு கொன்னிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே போலீஸ் அப்படியே ஆடி போயிடுறாங்க. உடனே சக்திவேலை வர வைக்கிறாங்க. சக்திவேல் வர வச்சு உங்களுடைய தம்பியை, உங்களுடைய தம்பியுடைய மனைவியே அருவாள் மணியால வெட்டி கொலை பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு சக்திவேல் அப்படியே துடி துடிச்சு போறாரு. பிறகு விமலா ராணியை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் தகாத உறவில் இருந்தாரு, அது எனக்கு ரொம்ப வெறுப்படைகிற மாதிரி இருந்தது, நான் பல முறை அவர்கிட்ட சொல்லியும் ஆனா அவர் அதை கேட்கவே இல்லை, ஆத்திரம் அடைந்த நான் அவரை அருவாள் மணியால வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் சக்திவேலுக்கு தன்னுடைய தம்பி மனைவி சொல்றது பொய் அப்படின்றத தெரியும். ஏன் அப்படின்னா தன்னுடைய அண்ணனுக்கு தெரியாம அவர் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னா அவங்களுடைய வீட்டுல எந்த ஒரு நல்ல விஷயங்கள் கெட்ட சமாச்சாரம் எது நடந்தாலும் தங்கவேல் எடுத்துட்டு செய்யக்கூடிய நபர் ஒரு நடுநிலையான ஒரு நல்ல நபர், அவன் வந்து இது மாதிரி செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி சந்தேகமடைந்த சக்திவேல் தன்னுடைய தம்பியினுடைய மனைவி மீது திரும்ப இன்னொரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. என்னுடைய தம்பியினுடைய சாவுல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த தங்கவேல் என்று சொல்லக்கூடிய அந்த நபருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ கொலை பண்ணது யார் அப்படின்னு போலீஸுக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிச்சு. ஸோ ஏன்னா விமலா ராணியை தான் தான் தன்னுடைய கணவனை வெட்டி கொலை பண்ண அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கொலை எதுக்காக பண்ணாங்க அப்படின்றதான் இப்போ போலீஸ் வந்து விசாரணை மேற்கொள்ளணும். இதை இப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சக்திவேலும் தன்னுடைய தம்பியினுடைய மனைவியின் மீது அவர் கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிறார். இப்போ விமலா ராணியை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அதில் இல்லை, அவர் வந்து தகாத உறவில் ஈடுபட்டிருந்தார் என்னுடைய கணவன், அது எனக்கு பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருடத்திற்கு முன்னாடி திருமணம் ஆச்சு. எங்க 2 பேருக்கும் ஒரு மகன் கூட பிறந்திருக்கிறான். அவன் வந்து 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறான். ஸோ இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா என்னுடைய கணவனுடைய தகாத உறவு தான் அப்படின்னு திரும்ப போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து நீங்க சொல்றது எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு தங்கவேலுடைய மொபைலை எடுத்து ட்ராக் பண்றாங்க. அவர் இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் வாய்ஸ் கால் யார் யாருக்கு பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணதில் இவங்க அதாவது விமலா ராணி சொல்ற மாதிரி அவர் அது மாதிரி யாருக்கிட்டுமே பேசவே இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. உடனே இப்போ சக்திவேல் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விமலா ராணியினுடைய மொபைல் எடுத்து திரும்ப வாய்ஸ் கால் ரெக்கார்ட் போட்டு கேட்குறாங்க. அப்போ போலீஸு அதிர்ச்சி ஆகிற மாதிரி பல விதமான உண்மைகள் வெளியே வர ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னா இங்க தப்பு பண்ணது தங்கவேல் இல்லை, தங்கவேலுடைய மனைவியான விமலா ராணி. ஸோ விமலா ராணி சின்ன வயசா இருக்கும்போது அவங்க காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் கம்பெனியில போயிட்டு அவங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. அங்க ராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு அவங்களுக்கு காதல் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் நல்லா ஜாலியாக ஊரை சுற்றி லவ் பண்றாங்க. இருந்தாலும் விமலா ராணியுடைய பெற்றோர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த காதலெல்லாம் பொருட்படுத்தாம தங்கவேலு நல்ல பையன், அதோடு இல்லாம தங்கவேலுக்கு வந்து நிறைய சொத்து பத்து இருக்கு, ஆகையினால நீ அவனே திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி கட்டாயமா தங்கவேலுக்கு விமலா ராணியுடைய அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் ஆயிட்டு ஒரு 2-3 மாதங்கள் மட்டுமே தன்னுடைய கணவனோடு நல்லா சந்தோஷமா இருந்த விமலா ராணி அதுக்கப்புறம் தன்னுடைய கணவனை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு பழமொழி இருக்குது இல்லையா, மோகம் 30 நாள் ஆசை 60 நாள் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை உணர்ந்த தங்கவேலு ஸோ எப்பவுமே இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி கணவன் மனைவினா இவங்க 2 பேருக்கு இடையே சண்டை வரும் போகும், இதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி தங்கவேல் பொறுமையாக இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் விமலா ராணி தன்னுடைய பழைய நண்பனான ராஜா மீது அளவற்ற பற்றும் பாசம் காதல் இதெல்லாம் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 வருடம் வரைக்கும் அவங்களுடைய கள்ளக்காதல் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இது இவங்களுக்கு திருமணமான ஒரு 5 வருடத்துல தங்கவேல் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ திருமணம் ஆவதற்கு முன்பு விமலா ராணிக்கும் ராஜாவுக்கும் ஏதோ தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னு தங்கவேலுக்கு எளிமையா கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் கம்பெனிக்கு போயிட்டு வந்து தன்னுடைய மனைவி மணி கணக்கா ஒருத்தர்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. அது மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நீ யார்கிட்ட பேசுற அப்படின்னா, என்னுடைய பெண் நண்பர்கிட்ட தான், என் கூட வேலை செய்யக்கூடிய பெண் நண்பர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதை சேவ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர் ராஜா அப்படின்னு சேவ் பண்ணாத ராஜி அப்படின்னு சொல்லி மொபைல் நம்பர் சேவ் பண்ணி இருந்ததால தங்கவேல் என்ன நினைச்சிருக்கிறாரு அப்படின்னா, ராஜின்றது ஏதோ ஒரு பெண் பேர் தானே, ஸோ ஆகையினால இவங்க ஏதோ பெண் கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பொறுமையா இருந்த நபர் ஒரு நாள் யதார்த்தமா எதிர்க்க, அதாவது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபர் கால் பண்றாங்க. கால் பண்ணதை தங்கவேல் உடனே எடுத்து அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணா ஒரு ஆம்பளுடைய வாய்ஸ் கேட்குது. அதை கேட்டதுமே தங்கவேல் அப்படியே ஷாக் ஆகுறாரு. நான் இவ்வளோ நேரம் என்னுடைய மனைவி ஏதோ ஒரு நல்ல பெண் கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்பியிருந்தேன், ஆனா இவங்க ஒரு ஆண் கிட்ட பேசியிருக்கிறாங்க அப்படின்றத கேட்டு ஷாக் ஆகின தங்கவேலு தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு யார் அவங்க, உனக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, அப்போ விமலா ராணி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பழைய நண்பன் அவன், எங்களுடைய லவ் வந்து 5 வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதுக்கு தங்கவேலு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எதுவா அப்போ கல்யாணம் ஆகாத முன்னாடி எப்படியோ இருந்துட்டேன், இதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு லைஃப், உனக்கு நான் இருக்கிறேன், எனக்கு நீ இருக்கிற, நம்ம 2 பேருக்குன்னு நம்மளுடைய மகன் இருக்கிறான், நம்ம அவங்களுக்காக தான் வாழணும் அப்படின்னு சொல்லி தங்கவேலு தன்னுடைய மனைவி கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போதுக்கு தலையாட்டின விமலா ராணி அதை விட்டுறதா இல்லை.
இருந்தால்
கிட்டத்தட்ட திருமணமாகி 15 ஆண்டுகள் தன்னுடைய ஆண் நண்பனான ராஜி கூட பேசிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ தங்கவேல் தன்னுடைய மனைவியின் மீது அளவுக்கு அதிகமான அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். நீ கம்பெனிக்கு போகக்கூடாது, அவங்ககிட்ட பேசக்கூடாது, நீ போனே யூஸ் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் பல டார்ச்சர் கொடுக்கவே விமலா ராணி யோசிக்கிறாங்க. எப்போ பார்த்தா நம்மளுக்கு ஒரே தலைநோவாக இருக்குது அப்படின்ட்டு. இது மாதிரி நினைக்க கரெக்டாக ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு தங்கவேல் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ வெளியே போயிட்டு வராரு.
காலையில
போயிட்டு வந்ததுமே பயங்கர கோபத்தில் வராரு. கரெக்டாக ஒரு 9:30 மணி அளவு போல காலையில் தன்னுடைய வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது பயங்கர கோபத்தில் வராரு. கோபத்தில் வந்ததுமே தன்னுடைய மனைவியின் மீது அந்த கோபத்தை அப்படியே காட்டுறாரு. இதனால தன்னுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் அருவாள் மனை இருக்குது. அருவாள் மனையை சும்மா கையில் எடுத்து பேசிட்டே இருந்திருக்கிறாங்க. பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு கோவப்பட்டு தன் கையில் இருந்த அருவாமனையை எடுத்து தங்கவேல் கழுத்துல ஓங்கி 2 வெட்டு வெட்டி இருக்கிறாங்க. இதுல என்ன இருக்கிறார் அப்படின்னா, தங்கவேல் அங்கேயே துடி துடிச்சு ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கிறாரு. ஸோ இறந்து கிடந்ததை கிட்டத்தட்ட காலையில 10 மணிக்கு பண்ண அந்த கொலையை நைட்டு இரவு 10 மணி வரைக்கும் தன்னுடைய வீட்டிலே ஒரு தன்னுடைய பெட்ரூம்ல யாருக்கும் தெரியாம மூடி வச்சுட்டு 10 மணிக்கு மேல தன்னுடைய கள்ள காதலனான ராஜாவை வர வச்சு அங்கிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் எடுத்துன்னு போயிட்டு தன்னுடைய கணவனுடைய இறந்த சடலத்தை போட்டு பெட்ரோல் வாங்கி அந்த சடலத்தை மேல போட்டு அங்க எரிச்சும் எரிச்சிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட காலையில வீட்டிலே
பிறகு வீடு வந்த விமலா ராணி அக்கம்பர்கள் எல்லாம் உங்களுடைய கணவன் எங்க, உங்களுடைய கணவன் எங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்க, இவங்க அவங்களுக்கு என்ன சொல்ல முடியாதுன்னே தெரியாம தன்னுடைய வீட்டை வந்து கது சாத்திட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே தலைமறைவாயிட்டு இருக்கிறாங்க.
அக்கம் பக்கத்துல
பிறகுதான் அவங்க தலைமறைவான பிறகு ஒரு வக்கீலை பிடிச்சி அவங்க வந்து போலீஸ்ல வந்து சரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்க டைரெக்டாக வந்து சரணடைந்தாலும் அவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நாம இது மாதிரி அதாவது இளமை பருவத்தில் நம்ம பண்ண காதல் அப்பவே அது போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து விட்டுணும். அதை கல்யாணம் ஆகிட்டு 15 வருஷம் கழிச்சு கூட அதை வந்து கண்டினியூ பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய தவறு பண்ணது வந்து விமலா ராணி. ஸோ அதே தப்பு தான் அவங்களுடைய கள்ளக்காதலான ராஜாவும் பண்ணியிருக்கிறாரு. எதுவோ அப்போ சின்ன வயசுல திருமணம் பண்ணோம், அதோட விட்டுமான் இல்லாமல் அவங்களுக்கு திருமணமாகி 15 ஆண்டு கழித்து கூட அவங்க கிட்ட பேசியிருக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். இப்போ இதற்கிடையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுவது யாருக்கு அப்படின்னா தங்கவேலுக்கும் விமலா ராணிக்கும் பிறந்த அந்த ஒரு பையனுக்கு தான். ஏன் அப்படின்னா அந்த பையன் வந்து அப்போ வந்து 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறான். அவன் தான் தனிமையில நின்று வாடி போயிருது. தன்னுடைய அப்பாவும் இல்லை, தன்னுடைய அம்மாவும் கட்டாயம் சிறையில் அடைப்பாங்க. அவனுடைய லைஃப் நினைச்சாதான் எல்லாருக்குமே ஒரே வருத்தமா இருக்கு. பிறகு போலீஸ் வந்து விமலா ராணியை கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்தி கிடைத்திருக்கக்கூடிய அனைத்து தகவல் ஆதாரங்கள் இது எல்லாமே வைத்து அவங்கள சிறைக்கு அனுப்புறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. எந்தெந்த வயசுல எது எது பண்ணணுமோ அதை அது பண்ணிட்டு அப்படியே கடந்து போயிடணும். அதை தலை மேல அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்ம சுமந்துட்டு இருந்தோம் அப்படின்னா பிற்காலத்தில் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது இந்த வீடியோல இருந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ சின்ன வயசுல லவ் பண்ணாங்க, அது வரைக்கும் கல்யாணம் ஆச்சா விட்டு தன்னுடைய கணவன் தன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்திருந்தா விமலா ராணி எனக்கு ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. ஒரு கொலைக்காரியா இந்த சமூகத்துல அவங்க தெரிஞ்சிருக்கவே மாட்டாங்க. அந்த அவங்களுக்கு பிறந்த மகனும் இது மாதிரி தனிமையில இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ யாரும் இது மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.